மனவேதனை இருக்கிறார்கள். ஆசிரியர்கள் என்ன செய்வதென்றே புரியாத நிலையில் இருக்கிறது. ஆகவே அந்த குறையை போக்குவதற்கு சின்னையா அவர்கள் அதற்கான வேலையை செய்து எங்களுக்கு ஆதரவு தர வேண்டும். ஒரு தலைமை ஆசிரியர், தொடக்கப்பள்ளி தலைமை ஆசிரியர் என்றால் அவருக்கு 5400 என்ற தர ஊதியம் இருக்கிறது. அந்த தர ஊதியத்தை 15 வருட காலமாக கொண்டு வந்த இந்த அரசானது திடீரென்று பறித்து அவர் ஓய்வு பெறுகின்ற நேரத்தில்
நடப்போம், பின்னாலே அணிவகுத்து செல்வோம். நிறைவு செய்வோமா? நன்றி.
இவர்கள் அனைவருக்கும் இந்த அன்புமணி ராமதாஸ் பணிவான வணக்கங்கள். இன்று உங்களை சந்திப்பதில் எனக்கு மிக்க மகிழ்ச்சி. தொடர்ந்து இந்த நடைபயணம் சிறப்பாக நடந்து கொண்டிருக்கிறது. இந்த நடைபயணத்தின் நோக்கத்தை பற்றி உங்களுக்கு நான் சொல்லியிருக்கின்றேன். தமிழக மக்களுடைய உரிமைகளை மீட்டெடுக்க வேண்டும். முதலில் இந்த உரிமைகள் என்னவென்று உங்களுக்கு தெரிய வேண்டும். அதற்காகத்தான் இந்த விழிப்புணர்வு பிரச்சாரம். உங்களுக்கு உங்களுடைய உரிமைகள் என்னவென்று தெரிந்தால் நிச்சயமாக நீங்கள் அரசிடம் கேட்கலாம், தட்டி கேட்கலாம், கோபமாக கேட்கலாம், அமைதியான முறையிலும் கேட்கலாம். ஆனால் கேட்க வேண்டும். இவ்வளவு காலமாக நீங்கள் அமைதியாக இருந்து வருகிறீர்கள். நமக்கென்ன நமக்கென்ன என்று ஒவ்வொரு முறையும் நீங்கள் இருந்த காரணத்தால் தான் இப்பொழுது ஆண்டு கொண்டிருக்கின்ற திமுக கொள்ளையடித்துக் கொண்டு தமிழ்நாட்டை நாசப்படுத்தி கொண்டு அவர்களுக்கு மக்களுக்கு என்ன செய்ய வேண்டும் என்றே தெரியாத ஒரு சூழலில் அவர்கள் ஆண்டு கொண்டிருக்கின்றார்கள். இதற்கு ஒரு மாற்றத்தை கொண்டு வர வேண்டும். அரசியல் மாற்றம் வேண்டும், அதிகார மாற்றம் வேண்டும். வேணுமா இல்லையா? உறுதியா வேணும், உறுதியா வேணும். 4.5 ஆண்டு காலம் திமுக ஊழல் திமுக.
இதோ வந்து கொண்டிருக்கிறார். அருமை பெரியோர்களே, தாய்மார்களே, சமூக நீதிக்காக போராடுகிற கட்சியினுடைய தலைவர் மருத்துவர் அன்புமணி ராமதாஸ் அவர்கள் நடைபயணம் மேற்கொண்டு வேலூர் வீதியிலே வந்து கொண்டிருக்கிறார். அருமை பெரியோர்களே, தாய்மார்களே, அறம் தனி சிறக்க அல்லது கிடகு என்று ஐங்குறுநூறு கூற்று. அந்த அடிப்படையில் நல்லது இல்லாதது கெட்டு போனால் நல்லது தானாக நடக்கும். இதைத்தான் திராவிட முன்னேற்ற கழக அரசை அப்புறப்படுத்தினால் தமிழ்நாட்டு அடிப்படை உரிமைகளை மையமாக கொண்டு இதோ நடைபயணம் மேற்கொண்டு வேலூர் வீதியிலே வந்து கொண்டிருக்கிறார். சுவாசிக்கின்ற சுத்த காற்றை நுரையீரலில் கரை தொட வேண்டும் என்கிற அன்புமணி ராமதாஸ் அவர்கள் சுற்று மருத்துவர் அன்புமணி ராமதாஸ் அவர்கள் வந்து கொண்டிருக்கிறார். அருமை பெரியோர்களே, தாய்மார்களே, சிந்தித்து பாருங்கள். இந்த தமிழ்நாட்டு மக்கள் நலமுடன் வாழ வேண்டும் என்றால் இன்றைக்கு மக்களை தூண்டி மக்களை ஏமாற்றுவதற்காக ஆசையை தூண்டி மக்களை ஏமாற்றிக் கொண்டிருக்கிற திராவிட மாடலுக்கு விடை கொடுத்த பாட்டாளி மக்கள் கட்சியுடைய தலைவர் இளைஞர்களின் நாயகன் வருமார்களே, பாட்டாளி மக்கள் கட்சியினுடைய தலைவர் இளைஞரோடு எழுச்சி நாயகன் மருத்துவர் அன்புமணி ராமதாஸ் அவர்கள் நடைபயணத்தினுடைய 8வது நாளான இன்று வேலூரிலே அப்படியே போங்க, வண்டி கொள்ள விடுங்க. இதோ உங்கள் மத்தியிலே வந்து கொண்டிருக்கிறார். அருமை பெரியோர்களே, தாய்மார்களே, இதோ உங்களில் ஒருவராய், உங்கள் சகோதரராய், உங்கள் நலம் விரும்பியாய் பாட்டாளி மக்கள் கட்சியினுடைய தலைவர் இளைஞருடைய எழுச்சி நாயகன் மருத்துவர் அன்புமணி ராமதாஸ் அவர்கள் இதோ உங்கள் மத்தியிலே.
தலைகள் வாழாமல் மக்களுக்காக தன்னை அர்ப்பணித்துக் கொண்டிருக்கிற நம்முடைய வருங்கால முதல்வர் டாக்டர் சின்னையா, டாக்டர் சின்னையா, சின்னையா, புயல் பெற்றெடுத்த பூங்காற்று சின்னையா, வண்ணத்தட்டில் ஒரு சின்ன.
வேலூர்ல யூஸ் பண்ணணும். ஐநா சபை வரைக்கும் போய் நம்மளுடைய பாட்டாளி மக்கள் கட்சியை ஃபாலோ பண்ணலன்னா அதுக்கப்புறமா வேற யார் ஃபாலோ பண்ணுவான்? சோ துணிப்பையும்.
அதுக்கு ஒருத்தர் சொல்றாரு, அப்படியே அந்த ஆளை சிரசேதம் பண்ணணும், ஜெயில போடணும் அப்படியெல்லாம் சொல்லுவாங்க ஒரு மந்திரி சபையில. கட்சியில தெனாலிராமன் கூப்பிட்டு கேட்கறாங்க, அவன் எட்டி வச்சவன் காலுக்கு தங்க காப்பு போடணும்னு சொல்றாரு. அது என்ன காரணம்? பிள்ளை சின்ன குழந்தை வந்து அவரை வந்து எட்டி வச்சுற மாறல, அதனால என்ன பண்ண தங்க காப்பு போடணுன்றாங்க. அதனால நான் என்ன சொல்றேன், ஐயாவுக்கு ஒரு கோரிக்கை, நீங்க ஐயா இந்த சின்ன குழந்தை மன்னிச்சு நீங்க வந்து ரெண்டு பேரும் ஒன்னா சேர்ந்து நம்ம கட்சியை பெருமையாக நம்ம ஒன்னா.
நாம் இழந்த உரிமைகளையும் இனி பெறவிருக்கிற உரிமைகளையும் மீட்டெடுப்பதற்காக, அடுத்த தலைமுறையும் காப்பதற்காக இந்த பயணத்தை மேற்கொண்டிருக்கிறார்கள். இந்த ஆட்சி கடந்த காலங்கள் வரை இன்று வரை.
அன்புமணி அண்ணன் அவர்களை வருக வருக என வரவேற்கிறேன்.
அன்பார்ந்த பாட்டாளி சொந்தங்களுக்கு ஒரு பணிவான வேண்டுகோள். சின்னையா அவர்கள் சிறப்பான செய்திகளை எல்லாம் வந்து சொல்ல இருக்கிறார்கள். தயவு செய்து வருகை இருக்கிற பாட்டாளி சொந்தங்கள் இருக்கை.
நடக்கலன்றது உங்களுக்கு நல்லாவே தெரியும். யாருக்கெல்லாம் என்ன நல்லது நடந்திருக்குதோ அதை மட்டும் நீங்க சின்ன அட்ரஸ்க்கு போஸ்ட் பண்ணி பாருங்களேன். எந்த ஒரு கடிதமும் ஐயாக்கு போகாது. எந்த ஒரு
ஏன்னா ஸ்டார்ட் ஆனா ஸ்டார்ட் ஆகாது. இதுதான் திராவிட மாடல். அதனால அந்த மாடல் போதும். புது மாடல், எங்க மாடல்ல ஆதரவு கொடுக்கணும். அதனால அமைதி அமைதி. அதனால இதெல்லாம் நீங்கள் சொல்ல அதுக்காக தான் நான் வந்திருக்கேன். உங்கள் உரிமைகள் என்ன? தினம் ஷூட்டிங் நடக்குது. இப்ப இன்னும் பாருங்க, இன்னும் கொஞ்ச நாள்ல அப்படி ஸ்டாலின் இப்படி ஸ்டாலின் பேர் வைப்பாங்க. புதுசு புதுசா பேர் வைக்க போறாங்க. தேர்தல் வந்துடுச்சு, இல்ல ஜுரம் வந்துடும் உங்களுக்கு. வந்துடுச்சு, ஏற்கனவே வந்துடுச்சு, ஜுரம் வந்துடுச்சு. அங்கங்க பரபரப்பா போய் எல்லாம் திட்டம் வந்து இன்னைக்கு காலையோட பார்த்தேன், அந்த பக்கம் தான் வந்தேன். காந்தி காந்தி ஏது ராணிப்பேட்டை காந்தி சொல்றேன், நம்ம மகாத்மா காந்தி திட்டமிட்டு இருக்காங்க. அவங்க அவர் ஹோட்டல்ல பார்த்தா வரிசையா வண்டி நிற்கும் திமுக கொடி கட்டிட்டு. என்னன்னு அந்த காந்தி இந்த காந்தி எப்படி கொடுக்கலாம் தேர்தலில்? எந்த காந்திய? இந்த காந்தி. இதான் அவங்களோட திட்டம். இதுதான். உங்களுக்கெல்லாம் செய்ய மாட்டாங்க. எலெக்ஷன் எப்படி ஜெயிக்கலாம், தேர்தல் எப்படி மேற்கொள்ளலாம், இவங்ககிட்ட தான் அப்டேட் வச்சிருக்கிறாங்கல்ல. ஸ்டாலின் அவர்களுக்கு வந்து ஜாதி வாரி கணக்கு நடத்தணும்னு அவசியமே இல்லை. அவங்க வச்சிருக்காங்க பட்டியல். எந்தெந்த வீட்டுல தமிழ்நாட்டில் உள்ள கிட்டத்தட்ட 2 கோடியே 2 கோடி 10 லட்சம் குடும்பங்கள்ல எந்தெந்த குடும்பத்துல எத்தனை பேர் என்ன ஜாதியில இருக்கிறாங்க, அவங்க கல்யாணம் ஆயிடுச்சா ஆகலையா, கிளீனா டேட்டா வச்சிருக்கான். எதுக்கு வச்சிருக்கிறான்? தேர்தலுக்கு வச்சிருக்கான். இந்த டேட்டா கொடுத்தாலும் அவங்க இடஒதுக்கீடு கொடுக்கலாம், வேலை கொடுக்கலாம், கணக்கெடுப்பு இல்லைன்னா இவங்க வச்சிருக்கிறாங்க. எலெக்ஷன்ல மட்டும் அதுக்காக வச்சிருக்கிறாங்க. ஆனா சமூக நீதி, வேலைக்கு, தொழிலுக்கு, படிப்புக்குன்னா நாங்களாம் அதெல்லாம் எடுக்க மாட்டோம். ஏன்? நீங்கெல்லாம் படிச்சு விவரம் ஆயிடுவீங்க, நீங்களாம் படிச்சு முன்னுக்கு வந்துடுவீங்க. நீங்க அடிமையா இருக்கணும், மதுவுக்கு அடிமையா இருக்கணும், கஞ்சாவுக்கு அடிமையா இருக்கணும், அதுதான் எங்களுடைய லட்சியம் என்று முதலமைச்சர் ஸ்டாலின் அவருடைய விருப்பம், திமுகவுடைய விருப்பம். அதெல்லாம் சிந்தியுங்கள். சிந்தித்து நல்ல ஒரு முடிவு வருகின்ற தேர்தலில். நான் ஒன்னே ஒண்ணுதான் கேட்கிறேன், வருகின்ற தேர்தலில் யார் வர வேண்டும் என்பதை விட யார் வரக்கூடாது என்று முடிவெடுங்கள். இவங்க வரணும், அதை விட இவங்க வரக்கூடாது என்று முடிவெடுங்கள். இவங்க வரக்கூடாது. யார் வரக்கூடாது? திமுக வரக்கூடாது. திமுக வரக்கூடாது. நாசப்படுத்திட்டாங்க, நாட்டை நாசப்படுத்திட்டாங்க, குட்டிச்சவராக்கிட்டாங்க, கொள்ளடிச்சிட்டாங்க. இவங்க மீண்டும் வந்தால் அவ்வளவுதான், முடிஞ்சு போச்சு. அறுத்துட்டாங்க, வேரோடு அறுத்துட்டாங்க, தமிழ்நாட்டை அறுத்துட்டாங்க. அதனால நிச்சயமாக இவர்கள் வரக்கூடாது. தகுதியற்றவர்கள், ஆள தகுதியற்றவர்கள், திறமையற்றவர்கள், தமிழ்நாட்டை ஆள திறமையற்றவர்கள், தகுதியற்றவர்கள். இவர்கள் ஆண்டது போதும். 6 மாதத்துல ஆசை வார்த்தைகள் இருந்து பேசுவாங்க, இந்த திட்டம் இப்படி எல்லாம் ஏமாத்துவாங்க. எதுக்கும் நீங்க அசரக்கூடாது. ஏன்னா இன்னைக்கு நேற்று பேசினார் ஸ்டாலின் பேசுறார், திமுகவுடைய கண்கள் இரு கண்கள், கல்வி, சுகாதாரம். இதுதான் நாங்க சொல்லிட்டு இருக்கிறோம், 20 வருஷமா சொல்லிட்டு இருக்கிறோம். காப்பீடு ஒரு அளவே இல்லையா? காப்பீடுக்கு அளவு இல்லையா? ரெண்டு துறையும் நாசப்படுத்திட்டாங்க. கல்வி பத்தி பேசுறாங்க. கல்வி எந்த நிலையில இருக்கு தெரியுமா? இன்னைக்கு தமிழ்நாட்டுல இருக்கிற பள்ளிக்கூடத்துல 1 லட்சம் வகுப்பறைகளுக்கு ஆசிரியர்கள் கிடையாது. எவ்வளவு? 1 லட்சம் வகுப்பறைகளுக்கு ஆசிரியர்கள் கிடையாது. தமிழ்நாட்டுல 20,000 ஆசிரியர்கள் பற்றாக்குறை.
பள்ளிக்கூடத்துக்கு 20,000 ஆசிரியர்கள் பற்றாக்குறை. கடந்த சில வாரங்களுக்கு முன்புதான் ஒரு அறிவிப்பு, 2500 ஆசிரியர்கள் நாங்கள் நியமனம் பண்ண போறோம். அறிவிப்பு அவ்வளவுதான், வரப்போறது கிடையாது. இடைநிலை ஆசிரியர்கள், பட்டதாரி ஆசிரியர்கள் அதெல்லாம் எதுவுமே கிடையாது. ஒரு 1.5 வருஷத்துக்கு முன்னாடி ஆர்டர் போட்டாங்க. போட்டுட்டு அது இன்னும் அதை நிறைவேற்றல, இந்த ஆர்டர் நிறைவேற்றல. ஒரு 3000 பேர். ஆக கல்வித்துறை சுத்தமா முடிஞ்சு போச்சு. பள்ளி கல்வித்துறையும் சரி, உயர்கல்வித்துறை சுத்தமா முடிஞ்சு போச்சு, முடிஞ்சு போச்சு. சுகாதாரம் அதோட மோசம். ஆட்சிக்கு வந்து, அதாவது கடந்த 40 ஆண்டு காலத்துல முதல் முறையாக இவங்க ஆட்சியில ஒரே ஒரு மருத்துவக் கல்லூரி கூட திறக்கல, ஒரே ஒரு MBBS கூட உயர்த்தல, எண்ணிக்கை உயர்த்தல. இது இப்படி இவ்வளவு காலமா எந்த ஆட்சியிலையும் செய்யல இதெல்லாம். அதனால இதெல்லாம் மோசமான ஒரு ஆட்சி தமிழ்நாட்டில் நடந்து கொண்டிருக்கிற. எல்லா துறையிலும் தோல்வி அடைந்து விட்டார்கள். எல்லா துறையிலும் திமுக தோல்வி அடைந்து விட்டது. ஆனால் அவர்கள் நாடகம், ஆசை வார்த்தைகள், ஜாலம் வார்த்தைகள் எல்லாம் பேசி வீசி உங்களை வந்து மனசுல அப்படியே மாற்ற முயற்சி பண்ணிட்டு இருக்கிறாங்க. ஏமாறாதீர்கள் தமிழக மக்களே, ஏமாந்தது போதும், ஏமாந்தது போதும். கடந்த தேர்தலிலே நீங்கள் ஏமாந்தது போதும். இந்த மறுபடியும் இந்த தவறை நீங்கள் செய்யாதீர்கள் என்று உங்களை மன்றாடி கேட்டுக்கொள்கின்றேன். நம் குறிப்பாக தமிழ்நாட்டுடைய பெண்கள் உங்ககிட்ட நான் தயவு செய்து நான் கேட்கிறேன், நான் இந்த தப்பை மறுபடியும் செய்யாதீங்க. தேர்தல் நேரத்துல வருவாங்க, பணத்தை கொடுப்பாங்க, மூட்டையை தூக்கிட்டு வருவானுங்க, பண மூட்டையை தூக்கிட்டு வருவாங்க, கொள்ளடிச்சதை தூக்கிட்டு வந்து 500, 1000, 2000, 3000, 10,000 என்னென்னமோ கொடுப்பானுங்க. அதனால அப்படி கொடுத்தாலும் நீங்க மனசை நீங்க அப்படியே திடமா வச்சுக்கோங்க. ஏன்னா இவர்கள் துரோகிகள், தமிழ்நாட்டினுடைய துரோகிகள்.